யுத்தத்திற்கான முதல் படி தான் இந்த ட்ரோன் அட்டாக். அதாவது பாகிஸ்தான் இந்தியாவை வேவு பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். நம்ம இந்திய ராணுவத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மிசைல் சிஸ்டம், வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு கிட்டத்தட்ட 300 to 400 ட்ரோன்களை இந்தியா அழிச்சிருக்கு. சீனாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே இப்ப பாகிஸ்தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கேம் ஆஃப் ட்ரோன்ஸ்னு ஒரு கேமையும் விளையாட ஆரம்பிச்சாங்கன்னு நாம நினைச்சோம். ஆனா பாகிஸ்தானோட இந்த ட்ரோன் அட்டாக்கோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியா மிலிட்டரியோட பவர் என்னவா இருக்கும், நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னும், திருப்பி நாம எந்த அளவுக்கு அடிக்கிறோம், இந்தியா எப்படி ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் இப்ப வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது இந்த இந்த இடத்துல இருந்து மிசைல்ஸ் திருப்பி அடிக்கப்படுது, இந்தந்த இடத்துல அட்டாக் நடக்குது, திருப்பி அடிக்கிறாங்க, இது வீக் பாயிண்ட், இது ஸ்ட்ராங் பாயிண்ட் அப்படின்னும், இங்கெங்க நாம கவனமா இருக்கணும், இங்கெங்க அடிக்க கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாத்தையுமே பிக்சரைஸ் செஞ்சு அவங்க படைகளை எங்க நிறுத்தணும், எங்க நிறுத்தக்கூடாது அப்படின்னு, எங்க நிக்க வச்சா கூடுதலா இம்பாக்ட் கிடைக்கும் அப்படின்னும், கூடுதலா எங்க அழிவுகளை ஏற்படுத்த முடியும் அப்படின்னும் பிளான் செஞ்சு பாகிஸ்தான் ராணுவம் செயல்பட்டு வருது.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.